அறம் அறக்கட்டளை சார்பில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஆனானந்தல் ஊராட்சியை சேர்ந்த டாக்டர் முருகன் அவர்களுக்கு சமூக சேவகர் விருது வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆனானந்தல் ஊராட்சியில் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு பேனா ஆடைகள் விளையாட்டுப் பொருட்கள் பரிசுகள் மற்றும் கொரோனா காலங்களில் உணவுப் பொருட்கள் ஏபிஜே. அப்துல் கலாம் மற்றும் டாக்டர் பி.ஆர். அம்பேத்கர் பிறந்த நாள் விழாக்களில் மாணவர்களுக்கு நினைவு பரிசுகள் பேனா நோட்டு போன்ற சமூக சேவைகள் செய்து கொண்டிருக்கும் டாக்டர் முருகன் அவர்களுக்கு அறம் அறக்கட்டளை சார்பில் நாரத கான சபா நிறுவனர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் பேராசிரியர் முனைவர் ஞானசேகரன் மற்றும் டைரக்டர் நடிகருமான பாக்யராஜ் சிறந்த சமூக சேவகருக்கான விருதினை டாக்டர் முருகன் அவர்களுக்கு வழங்கினார்கள். இந்த விழாவில் நல்லாசிரியர் விருது தொழில் முனைவோர் விருது சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.